டிஎன்ஏ ஆய்வுகள், அதாவது ஒய் ஹப்ளோ பிரிவுகள், தந்தையர் adam என்று அழைக்கப்படும் மிக பழமையான நமது மூதாதையர் ஆப்பிரிக்காவில் தோன்றி உலகம் முழுவதும் பரவினார்கள். அதே போன்று ஆப்பிரிக்காவில் தான் அவர்கள் இன்றும் வசித்து வருகிறார்கள். அதாவது அவங்க ஏ ஜீரோ ஜீரோ டி, அதே போன்று ஏ ஜீரோ டி, அதுக்கடுத்து A one A, A one B, இதை போன்று தொடர்ந்து வருகின்றன. இதில் ஆறு ஹப்ளோ பிரிவுகள் அடங்குகின்றன. நிலையில் அவங்க யார் அப்படின்னு பார்த்தா ஏ ஜீரோ ஜீரோ டி அப்படி என்ற ஹப்ளோ பிரிவு அழைக்கப்படுகின்றது. இவர்கள் தான் மோஸ்ட் ரீசன்ட் காமன் ஆன்செஸ்டரிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து முதல் மியூட்டேஷனாக கருதப்படுகின்றது. அவங்க இன்னைக்கும் அதே ஆப்பிரிக்காவில் அந்த இனக்குழு இன்றும் காணப்படுகின்றது. முதல் நமது மூதாதையர் பி த்ரீ ஜீரோ ஃபைவ் அல்லது ஏ ஜீரோ ஜீரோ டி. இவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல்ல அவங்க யார், எத்தனை பிரிவுகளா இருக்காங்க, ஆறு பிரிவுகளா நான் சொன்னேன். அவங்க யார் யாருன்னு பார்த்துருவோம். ஏ ஜீரோ ஜீரோ டி இவங்க வந்து பி த்ரீ ஜீரோ ஃபைவ்னு அழைக்கப்படுறாங்க. இவங்க வெஸ்ட் ஆப்பிரிக்கா, சென்ட்ரல் ஆப்பிரிக்கால வசிக்கிறாங்க. அதாவது காங்கோ, கேமரூன், அதே போன்று அந்த பகுதி காடுகள்ல, இந்த பக்கம் விக்டோரியா ஏரி, இந்த இந்த பக்கம் காங்கோ ஆறு, அதே போன்று அந்த கடைசியில பார்த்தா வந்து அட்லாண்டிக் கடல், இந்த இடைப்பகுதியில உள்ள காடுகள்ல தான் அவங்க முதல் முதல்ல பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச அந்த மியூட்டேஷன் ஆயிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இன்னைக்கும் அந்த பகுதியில அவங்க வசிக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்த மியூட்டேஷன் ஏ ஜீரோ டி, இவங்களுடைய S N P V one four eight, இவங்களும் அதே பகுதியில் தான் கிட்டத்தட்ட வசிக்கிறாங்க. அடுத்த மூன்றாவது பழமையான ஹப்ளோ பிரிவு எதுன்னு அப்படின்னு பார்த்தா ஏ ஒன் ஏ, இது ஏ எம் தேர்ட்டி ஒன் அப்படின்னு அழைக்கப்படுது ஹப்ளோ பிரிவு. இவங்க இவங்களுடைய ஆயுள் என்னன்னு பார்த்தா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒன்று. இது வெஸ்ட் ஆப்பிரிக்காவில் காணப்படுறாங்க. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ஏ த்ரீ ஏ அப்படிங்கிற ஹப்ளோ பிரிவு, இது எம் டுவெண்ட்டி எயிட் அப்படிங்கிற எஸ்என்பி மியூட்டேஷனை வச்சு இவங்க இருக்காங்க. இவங்க நார்த் ஈஸ்ட் ஆப்பிரிக்காவில் இருக்காங்க. அதே போன்று அரேபிய பெனிசுலால மிக குறைந்த அளவுல காணப்படுறாங்க. அது அடுத்து பார்த்தா ஏ த்ரீ பி ஒன், இவங்களுடைய S N P mutation A fifty one அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. இதுவும் ஒரு பழமையான, கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான குழுவாக தான் இருக்காங்க. இவங்கள்ட்ட ஒரு குறிப்பிட்ட என்னன்னா தென் ஆப்பிரிக்கா கண்டத்துல இவங்க அதிகமா வசிக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஏ த்ரீ பி டூ, இவங்க எங்கெல்லாம் இருக்கான்னு பார்த்தா north east Africa, north Africa, அதை விட்டு இவங்க அவுட் ஆஃப் ஆப்பிரிக்கால கிட்டத்தட்ட அரேபியன் பெனிசுலா ஃபுல்லா துருக்கி வரைக்கும் இவங்க காணப்படுறாங்க. மிக பழமையான குழுல இவங்க ஒன்றாக இருக்காங்க. உலகத்துல வேறு எங்குமே இல்லை. இந்த ஆறு இனக்குழு ஹப்ளோ பிரிவுகளும் ஆப்பிரிக்காவில மட்டும்தான் வசிக்கிறாங்க. இந்த அரேபிய பெனிசுலால இந்த ரெண்டு குழு மட்டும் காணப்படுது. உலகத்தில் வேறு எங்குமே காணப்படல. ஆனாலும் சில இடங்கள்ல காணப்படுறாங்க. பிற்காலத்தில் ஏற்பட்ட ஆயிரம் ஆண்டுகளில் ஏற்பட்ட மைக்ரேஷனா இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது ஆப்ரோ அமெரிக்கன் அப்படிம்பாங்க. இங்க இருந்து அடிமைகள் அவங்க பிடித்து செல்லப்பட்டு ஆப்பிரிக்க கண்டம், வடக்கு தென் அமெரிக்க கண்டங்களில் வேறு சில நாடுகளில் அவங்க குடியமர்த்தப்பட்டிருக்கலாம். அதே போன்று அரேபிய பெனிசுலாலையும் அதற்கு முன்னாடி அவங்க குடியமர்த்தப்பட்டிருக்கலாம். இல்லாட்டி தெற்கு ஐரோப்பா ப பகுதிகளில் ஸ்பெயின், போர்ச்சுகல், இத்தாலி, பால்கன் பகுதிகளில் அவங்கள முன்னே முன்னாடியே குடியமர்த்தப்பட்டிருக்கலாம்.